Happening? யாருங்க? Who are you? From where you are coming? எங்க இருந்து வரீங்க?
ஆ சரிங்க சார்.
எங்க இருந்து வரீங்க? நான் இப்பதான் வந்தேன் ஊர்ல இருந்து.
கொஞ்சம் பாருங்க.
வந்து ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகல, வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சுட்டு கிளம்புறேன் ஆபீஸ்க்கு.
பேசுங்க. ஆ பேசுங்க. சரி, இந்த இருக்காங்க சார், அவங்க வீட்டில் இருக்காங்க சார், வீட்டில் இருக்காங்க. ஆ இருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க. ஆ இருக்காங்க. அம்மா அம்மா இருக்காங்க. இதை காமிச்சு சொல்லுங்க. ஆ இங்கிட்டு வாங்கம்மா.
John, come and stand here. Come and stand here, John.
நீங்கள் ஒரு ஆள் Police அடிங்க, நீங்கள் வாங்க.
Yes. Yeah, சொல்லுங்க. I want to check, okay, the address.
இல்லை
Can you please wait? Can you please wait?
பாருங்க பாருங்க, நீங்கள் இருங்கம்மா.
Yes, please wait. I just want to check everybody's position. எல்லாருமே இங்க வச்சுட்டு நீங்க வாங்க.
நீங்கள் பாருங்க பாருங்க
கிட்ஸ், ஜான் கரெக்டா போட்டிருக்கான் பாரு. எங்க இருக்கு இந்த அட்ரஸ்? அட்ரஸ் எங்க இருக்கு?
பாருங்க, படிங்க படிங்க ஃபுல்லாக.
D Enclave, Kantar Nagar, G. Is it fourth block? Second Street, Mahalingapuram, Nungambakkam, Chennai 34. சரி, பெல் அடிக்கிறது எப்படி அடிப்பீங்க நீங்க?
நாங்கள் அடிக்கிறோம், நாங்கள்
நீங்க அடிக்கல. Okay. I want to check. Keep everything here. Is there any other higher official?
No problem.
Is there any other higher official?
Inspector of police madam, inspector of police.
Ah? இதோட ஹையர் அஃபிஷியல் இருக்கிறாங்களா?
No problem.
இல்லை மேடம், அவங்க தான் கொடுத்துருக்காங்க மேடம்.
எங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, படிங்க, அதில் இருக்கு பாருங்க.
உங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்களா? Okay. I want even the shoes has to be removed and then you enter the house.
Okay okay, no problem.
Yes. எத்தனை லேடிஸ் போலீஸ் வந்திருக்காங்க? How many of you will enter the house?
அதுன்னு இருக்காங்க, மூணு போலீஸும் இருக்காங்க.
Tell me. இல்ல இல்ல, how many of you will enter my house?
அதை நாங்கள் பார்த்து.
No, I cannot expect all of you to enter the house.
Please give madam, please give. Okay madam, okay. வாங்க போங்கம்மா, கூட்டு போங்கம்மா அவங்க சொல்லிட்டு.
You just tell how many of you are coming.
Please cooperate.
I will cooperate, but I have to check. I have to check everybody's belongings. நீ காட்டுங்கம்மா. நான் இந்த மாதிரி செக் பண்ணது கிடையாது. I am very sorry to say.
இது இல்லை, உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா
உங்க போனை தயவுசெய்து நீங்க வச்சிருங்கம்மா.
உள்ளே போய் செக் பண்ண, நீங்கள் வெளியில் வச்சு
இல்ல, no, then you will, no, sorry, I will not do it.
madam.
You please come here. Sir.
Madam, ladies woman police இருக்காங்க, இருக்காங்க.
இப்ப எத்தனை பேர் என்ட்ரி ஆக போறீங்க? I cannot expect all of you to come inside the house.
No problem madam.
How many of you are coming?
Is people four police, woman police
4 police madam, 2 women police,
எத்தனை
இருக்காங்க, இருக்காங்க.
6 பேர்.
ஆறு பேரா?
ஆமாம்,
ஆறு பேருனா எத்தனை லேடி போலீஸ்?
ரெண்டு பேர் இருக்காங்க.
2 lady police, 4 men police.
Can I just check it here?
1, 2, 3, 4, 5.
இருக்கட்டும், வாங்க.
Wait, please sir. எனக்கு நிறைய பயம் இருக்குது சார். நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க sir.
ஒன்றும் உங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
I know how we are good, okay? I have my own.
I am public servant. I am for public servant.
No, you are public servant sir, but you cannot just, sir, உங்களுக்கு நான் இன்னைக்கு sir, can I say one thing?
No problem, no problem. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் மதிக்கணும். Court ஆர்டரை நீங்கள் மதிக்கணும்.
Sir, can I say one thing to you please? கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க. நேத்து நானு எங்க இருந்தேன்? வேவ எங்க இருந்தேன்? நீங்க பாத்துருக்கீங்களா என்ன?
இல்லை இல்லை,
You didn't see me? None of you saw me? None of you saw me in the media? You didn't see me? Where was I? இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடா வந்திருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? Did you barge the house and get inside the house?
No problem. வாங்க மேடம், Cooperate பண்ணுங்க.
No. எனக்கு நீங்க கோஆபரேட் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
கோஆப்ரேட், நான் கோஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் கேட்குறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஊர்ல திருச்சியில இருந்தேன் sir.
ஆர்டரை காமிக்கிறோம்
I was in Trichy. I was with my husband till 10:30 in the night. அவர் பிரிசன்ல வந்து 10:30க்கு போனாங்க சார்.
ஆர்டர் காமிக்கிறோம்.
போயிட்டு நான் அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் I went to the hotel. அங்க வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நான் கிளம்பும்போது 1, 1:30. நான் பை மிஸ்டேக்கா நான் கொஞ்சம் லேட்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படி வந்து you just dodge house and get inside.
அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நோ ப்ராப்ளம். அதுக்குன்னு எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு தான் மேடம் வரோம்.
Sir, இன்னொன்னு நான் சொல்றேன்.
அதாவது
I am staying in a rental house. If anything causes, if my owner says that you please get out of the house, it is your mistake, it is your blame. You have to take the blame. That's it.
No Problem madam.
ஏன்னா என்னால போக முடியாது. என் பையன் வந்து 12th முடிச்சு இப்பதான் வந்து காலேஜ்ல ஜாயின் பண்றான். அவனுக்கு இங்க இந்த வீட்டு அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். நான் மாத்தி மாத்தி கொடுக்க முடியாது அட்ரஸ். நான் எங்க போவேன் நான் அட்ரஸ்க்கு?
ஒன்றும் தேவையில்லை மேடம். மாற்றிலாம் கொடுக்க தேவையில்லை மேடம்.
எனக்கு காது எனக்கு ஏன் சார்?
மாற்றி நீங்கள் கொடுக்கவே தேவையில்லை. நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு தான்.
நேத்து என் பையனுக்கு வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. நான் அதையும் விட்டுட்டு நான் வந்தேன்.
நீங்கள் கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை?
நானு என்னது
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க மேடம்? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை மேடம்?
என்னோட ரெண்டல் ஹவுஸ்ல வந்துட்டு எஸ்
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க, நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. இதில் ஏதாவது நான் மாற்றி ஏதாவது நாங்கள் பண்ணுறோமா?
சரி, okay sir, keep every belong.
ah, நோ ப்ராப்ளம்
டக்கு டக்குன்னு வராதீங்க சார். எனக்கு ஒன் பை ஒன் வாங்க. நீங்க இவரோட பாக்கெட் சார் செக் பண்ணிட்டீங்களா எல்லாம்?
மேடம்.
இது நான் செக் பண்ண முடியாது.
அதை உங்களை செக் பண்ண முடியாது மேடம். யாருமே நாங்கள் பாக்கெட்டில் நீங்கள் எதனா செக் பண்ண முடியாது.
ஏய் இவரே வா வா,
எங்களை செக் பண்ண நீங்கள் எங்க நாங்கள் வந்து எங்களை
நான் பாய்ஸ் செக் பண்ணுவாங்க.
என்ன மேடம், இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்தாலும் உங்களை இன்ஃபார்ம் பண்ணாம எதுவுமே செய்ய
நீங்கள் செக் பண்ண முடியாது. உங்களோட வீட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம்.
நீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார் நானு
மாட்டோம் மேடம். எதையுமே செய்ய மாட்டோம்.
எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம்.
நீங்க
வச்சுட்டு போயிட்டீங்கன்னா that is
நாங்கள்
இல்ல, நீங்க
one thing.
இல்லை, நாங்கள் செக்
கூட தான் இருக்கிறீங்க. நாங்க உங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு நான் செக் பண்ணல. நீங்க கூட
Okay,
சீஸ்
தான் இருக்கீங்க,
see,
பண்ணாமல் கூடவே தான்
சரிங்களா
it has to be careful.
நீங்கள் இருப்பீங்க.
It has to be careful.
நீங்கள் தான் கூட இருப்பீங்க.
Okay.
நீங்கள் தான் கூட இருப்பீங்க. வாங்க, கொஞ்சம் மீடியா கொஞ்சம் அங்கே இருக்க சொல்லுங்க.
சார்? கொஞ்சம் கீழே இருக்கு சார். போயிடலாம் பாருங்க சார், நீங்க போங்க, நான் போயிடுறேன்.
இந்த நாங்கள் இந்த.
This is my media, sir.